வணிகர் சங்கங்கள் பல்வேறு பிரிவுகளாக இன்றைக்கு பிரிந்து ஒவ்வொரு வணிகர் சங்கமும் ஒவ்வொரு இடத்துல இன்றைக்கு வணிகர் தினத்தை ஒரு மிகப்பெரிய மாநாடாக கொண்டாடி இருக்காங்க. வணிகர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வணிகர் தினத்தை கொண்டாடுவதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த வணிகர் சங்கங்கள் ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஒவ்வொரு நகரங்களிலும் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சின்ன சின்ன வியாபாரங்கள் செய்கின்ற இடங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் அனுபவிச்சிருப்பாங்க. அதாவது கடை வச்சுருப்பாங்க, கடையில் வந்து எவனாவது கடன் கேட்பான், கொடுக்கலாம், கடையை அடைச்சி உடைச்சிருவான். ஏதாவது ஒரு கட்சி ரீதியாகவோ அல்லது ஏதாவது ஒரு அமைப்பு ரீதியாகவோ ஒரு மீட்டிங் ஏதோ நடத்துவாங்க, ஒரு விழா நடத்துவாங்க. அதுக்கு நன்கொடை கேட்பான். அதுக்கு நன்கொடை கொடுக்கலன்னா கடையில் வந்து தகராறு பண்ணுவான், கடையை உடைச்சிருவான். இப்படிலாம் ஒரு காலகட்டத்தில் சென்னை போன்ற பெருநகரங்களில் அதிகமாக நடந்திருக்கு. அன்றைக்கு நம்முடைய தலைவர்கள் அந்த இடத்தில் ஆளுமையோடு நின்று நம்முடைய சமுதாய மக்களை பாதுகாத்த தலைவர்கள் இன்றளவும் இருக்காங்க. அவங்களை இன்றும் அவங்கள எங்கே பார்த்தாலும் அந்த காலகட்டத்தில் அவர்களால் உதவி செய்யப்பட்ட உதவி பெறப்பட்ட வணிகர்கள் இன்றைக்கு எத்தனையோ மேடைகளில் நான் வந்து இவங்களால தான் இன்றைக்கி பாதுகாக்கப்பட்டிருக்கேன், இவங்களால தான் என்னுடைய நான் இன்றைக்கி முன்னேறி இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்முடைய வாயார அவருடைய வாயார பேசுவதை நாம் காதார கேட்கிறோம். ஆனாலும் கூட இன்றைக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த வியாபாரிகள் ஒரு 10 பேர் ஒரு ஊரில் கடை வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த 10 பேர் சேர்ந்து ஒரு சங்கத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக நம்முடைய உழைப்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தில் ஒரு சிறு பகுதி எடுத்து அதை மூலமாக ஒரு சின்ன இடத்தை வாங்கி நம்ம எல்லாம் இன்றைக்கி ஒன்றா கூடி இருக்கணும், வரக்கூடிய தலைமுறை ஒன்றாக இந்த இடத்தில் கூட வேண்டும், ஒன்றாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம வியாபாரம் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன வியாபாரிக்கு ஒரு சின்ன பாதிப்போ இது போன்ற ரவுடிகளால் மிரட்டுதோ இந்த மாதிரி எந்த சூழ்நிலை வந்தாலும் நாமெல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒன்றாக திரள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் சின்ன சின்ன வியாபாரிகள் சங்கங்கள். அதன் மூலமாக உருவாக்கப்பட்டது தான் மிகப்பெரிய வணிகர் சங்கங்கள். அந்த வணிகர் சங்கங்கள் கூட இன்றைக்கு வந்து பல்வேறு கிளைகளாக பிரிக்கப்பட்டு பல்வேறு பெயர்களில் இன்றைக்கு வணிகர்கள் பாதுகாப்பு பேரவை, வணிகர் சங்கங்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறு எத்தனையோ பெயர்களில் இன்றைக்கி வணிகர் சங்கங்கள் இன்றைக்கு பெருகிவிட்டது. ஆனால் எத்தனை வணிகர் சங்கங்கள் பெருகினாலும் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களாம் எல்லா வணிகர் சங்கங்களிலுமே தலைமை பண்புல ஒரு தலைவராக இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த தலைமை பண்பு நாடார்கள்ட்ட இருக்குமா அல்லது நாடார்களை விட்ட போயிருமா அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறியாகவே இன்றைக்கு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு எல்லா வணிகர் சங்கங்களுமே ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு மாவட்டத்தில் மாநாடுகள் நடத்தினாலும் கூட வணிகர் தினத்தில் ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை அவர்களை மையமாக வைத்து சிறப்பு அழைப்பாளர்களாக அழைத்து இன்றைக்கு கௌரவப்படுத்துவது என்பது இது வணிகர்களுக்கு வருங்கால கட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் நான் பார்க்குறேன். என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு வணிகர் சங்கம் திமுக ஆதரிக்கு, ஒரு வணிகர் சங்கம் அதிமுக ஆதரிக்கு, இன்னொரு வணிகர் சங்கம் பிஜேபி ஆதரிக்கு, இன்னொரு வணிகர் சங்கம் காங்கிரஸ் கட்சியை ஆரம்பிக்கு. ஒரு வணிகர் எங்கேயோ படுகொலை செய்யப்பட்டாலோ, ஒரு வணிகருடைய கடைகள் அடைத்து நொறுக்கப்பட்டாலோ, ஒரு வணிகர் சங்கம் ஆதரவாக குரல் கொடுக்கு, ஒரு வணிகர் சங்கம் அனுதாபம் தெரிவிக்கி, இன்னொரு வணிகர் சங்கம் கண்டுகொள்ளாமல் இருக்கு. இப்படித்தான் இன்றைக்கு வணிகருடைய நிலைப்பாடுகள் இன்னைக்கு இப்படித்தான் இருக்கு. வணிகர்கள் என்பது மிகப்பெரிய அளவில் கோடி கோடியாக வியாபாரம் பார்க்கறதான் வணிகர் கிடையாது. இன்னைக்கு அன்றாடம் இன்னைக்கு கடைகளை சின்ன சின்ன வியாபாரம் பார்க்கவங்களும் வணிகர்கள் தான். ஆனால் இவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு பாதுகாப்பை தருவது எல்லா வணிகர் சங்கமும் பாதுகாப்பு தருதா அப்படின்னா இன்னைக்கு நான் அது இல்லைன்னு தான் சொல்ல முடியும். எதுக்காக நான் இதை பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், வரக்கூடிய காலகட்டத்தில் வணிகர் தினத்தை அரசு விழாவாக கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது உண்மையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி தான். ஆனால் இன்றைக்கு இருக்க வணிகர் சங்கங்கள் அவர்களாகவே தனக்கென்று ஒரு பெயரை உருவாக்கி தாமே அதிலே தலைவராக இருந்து நாமே அதற்கான நிர்வாகிகளை நியமிச்சிருக்கோம். இப்படிப்பட்டதான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கு. ஆனால் அரசியல் கட்சிகள் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு உள்ளே நுழைந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால வரும் காலகட்டத்தில் அதிமுக வணிகர் சங்கம், திமுக வணிகர் சங்கம், பிஜேபி வணிகர் சங்கம், காங்கிரஸ் வணிகர் சங்கம் என்று ஒவ்வொரு அரசியல் கட்சிக்குள்ளும் இந்த வணிகர் சங்கங்களை கையில் எடுத்துருவாங்க. அப்படி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அந்த அரசியல் கட்சி தலைவர் அவர்கள் யாரை வணிகர் சங்கத்துடைய தலைவராகவோ செயலாளராகவோ பொறுப்பாளர்களாகவோ நியமிக்கிறாங்களோ அவங்க தான் அதில் பொறுப்பு வகிக்க முடியும் ஒழிய, நீங்கள் நினைக்கின்ற மாதிரி நம்முடைய மக்கள் வணிகர் சங்கத்தை தொடங்கி நாமே இன்றைக்கு அதுக்கு தலைமை பண்பில் இருப்பது போல அந்த காலகட்டத்தில் இருக்க முடியுமா அப்படிங்கிறது இல்லை, கண்டிப்பாக இருக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு இருக்க அரசியல் கட்சிகளை நீங்கள் எப்படி நீங்கள் உள்ள இழுத்துக்கிட்டே இருக்கீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சிகளை கையில் வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் வருங்காலகட்டத்தில் உங்கள் அரசியல் கட்சி கையில் எடுத்து அவர்கள் அதற்கு ஆட்களை நியமித்து அரசியல் கட்சிகளால் இனி வரும் காலங்களில் வணிகர் தினத்தை கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு இருக்கிற வணிகர்கள் நம்முடைய ஒற்றுமை இல்லாத காரணத்தினால நமக்கு நாமே அதை உருவாக்கி கொண்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அந்த நிலை மாறாமல் வருங்காலத்திலும் எக்காலத்திலும் சரி, வணிகர் தினம் என்றால் நாடார்களால் நடத்தப்படுகின்ற வணிகர் தின சங்கங்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் கொஞ்சம் கவனத்தை திசை திருப்பினால் அரசியலில் கிடைக்கக்கூடிய பதவிகளுக்கு ஆசைப்பட்டு நம்முடைய வணிகர் சங்கத்தெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அரசியல் கட்சியில கொண்டு போய் திணிச்சிங்கன்னா வரும் காலங்களில் அரசியல் கட்சிகளின் சார்பாகத்தான் வணிகர் தினத்தை கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதுக்கு நாமே அதுக்கு காரணமாகவும் இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ஒரு காலம் நாம் விட்டுக் கொடுத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இதனை நான் பதிவு செய்கிறேன். வணிகர் சங்கங்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு வணிகர்களாக ஒன்று கூடி வணிகர்களாக ஒன்று சேர்ந்து அல்லது அனைத்து கட்சியுடைய நிர்வாகிகளையும் நம்ம எல்லா வணிகர் சங்கங்களும் கூப்பிட்டு வச்சு அப்படி நீங்கள் விழா நடத்தினா கூட பரவாயில்லை. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை எந்த வணிகர் சங்கத்திலும் இல்லை. நாளுக்கு நாள் ஆண்டுக்கு ஆண்டு வணிகர் சங்கங்கள் பல்வேறு கிளைகளாக பிரிந்து கொண்டுதான் இருக்க ஒழிய ஒற்றுமைக்கான வழிகள் மிக மிக குறைவாகத்தான் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருங்காலத்தில் வரக்கூடாது. அரசியல் கட்சி சார்பாக வணிகர் தினத்தை கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இதை பதிவு செய்கிறேன். வணிகர்களே, நீங்கள் ஒன்றுபட்டு ஒன்றாக வணிகர் தினத்தை கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.